Hi hello friends, welcome to TNPSC GK CENTRE. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSC Group 2 2A 2022 நடந்த எக்ஸாமில் பாலிட்டி டாப்பிக்லேருந்து எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்க, பாலிட்டியில் என்னென்ன டாப்பிக்லேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2022 TNPSC Group 2 நடந்த எக்ஸாம் கொஸ்டின் பாலிட்டிலிருந்து மொத்தம் 14 டாப்பிக்லேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ என்னென்ன டாபிக்னு சொல்லி பார்த்தோம்னா, நீதித்துறையோட நீதி புனராய்வு அதிகாரத்தை பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. குடியரசுத் தலைவரின் அதிகாரங்கள், அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள் வந்து எப்பயுமே கொஸ்டின் வந்துட்டு தான் இருக்கும். ஸோ 2022 நடந்த Group 2 எக்ஸாம்லேயுமே அடிப்படைகடமைகள், அடிப்படை உரிமைகள் வந்து கொஸ்டின் வந்திருக்கு. தேர்தல் கட்சிகள், கூட்டுறவு சங்கம், அரசியலமைப்பு திருத்தத்தை பற்றி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. முக்கிய சட்டங்களும் அவை இயற்றப்பட்ட ஆண்டுகள் வந்து ஒரு கொஸ்டின் வந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசாங்கம், அதாவது மத்திய அரசை பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நீதித்துறையிலேருந்து ஒரு கொஸ்டின் வந்திருக்கு. ஆர்டிகல் 1லேருந்து 50 வரை எப்பயுமே கொஸ்டின் வந்துட்டு தான் இருக்கும். 2022 மட்டுமே ஆர்டிகல் 1லேருந்து 50க்குள்ள ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா CAG பற்றி ஒரு கொஸ்டின் வந்துட்டு தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து முக்கிய குழுக்கள், நிதி ஆயோக், இந்த ரெண்டு டாப்பிக்லேருந்து எப்பயுமே கொஸ்டின் வந்துட்டு தான் இருக்கும். முக்கிய குழுக்கள், நிதி ஆயோக் பற்றி பொறுத்துக்க வடிவில் கொஸ்டின் கேட்டிருப்பேன். 2022 நடந்த பாலிட்டி கொஸ்டினையும் அதுக்கான எக்ஸ்பிளனேஷனையும் பார்ப்போம். இந்திய உச்சநீதிமன்றத்தோட நீதி புனராய்வு டாப்பிக்லேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கொஸ்டின் பாருங்க. நீதி புனராய்வு பற்றி கீழ்காணப்படும் வாக்கியங்களில் எது அல்லது எவை சரியானவைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ கொஸ்டின் வந்து எது சரியானவைன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கூற்று பாருங்க. நீதி புனராய்வு கோட்பாடு யூகேவில் தோன்றியது மற்றும் உருவாக்கப்பட்டது சொல்லியிருக்காங்க. இந்த கூற்று வந்து தவறு. நீதி புனராய்வு கோட்பாடு வந்து அமெரிக்க அரசியலமைப்பில் வந்து தோன்றியிருக்கும். ரெண்டாவது கூற்று பாருங்க. இந்திய அரசியலமைப்பு நீதித்துறைக்கு நீதி புனராய்வு அதிகாரத்தை வழங்குகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், இந்திய அரசியலமைப்பு வந்து நீதித்துறைக்கு உச்சபட்ச அதிகாரமான நீதி புனராய்வு அதிகாரத்தை வழங்கியுள்ளது. மூணாவது கூற்று பாருங்க. நீதி புனராய்வு அதிகாரத்தை அரசியலமைப்பு திருத்தம் மூலம் குறைக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கூற்று சரிதான். எந்த ஒரு சட்டமன்றமோ அல்லது நாடாளுமன்றமோ இந்திய உச்சநீதிமன்றத்தோட நீதி புனராய்வு அதிகாரத்தை வந்து குறைக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ இதுபடி பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் கூற்று வந்து தவறு, ரெண்டாவது கூற்று சரி, மூணாவது கூற்று சரி. ஆப்ஷன் பி தான் இந்த கூற்றுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இந்த கொஸ்டின் வந்து அடிப்படை உரிமைகள் டாபிக்லேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. 14 வயதுக்கு கீழ் உள்ள குழந்தைகள் யாரும் தொழிற்கூடம் அல்லது அபாயகரமான இடங்களை வேலை பார்க்கக்கூடாது. இதை கூறும் இந்திய அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் வந்து சட்டப்பிரிவு 24 தான். கொஸ்டின் பாருங்க. இந்த கொஸ்டின் வந்து அடிப்படை கடமைகள்ன்ற டாபிக்லேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கூற்று பாருங்க. அடிப்படை கடமைகள் அரசியலமைப்பின் விதி 51Aவில் கொடுக்கப்பட்டுள்ளது சொல்லியிருக்காங்க. இந்த கூற்று சரிதான். அடிப்படை கடமைகள் வந்து பகுதி 4Aவில் 51Aன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு சட்டப்பிரிவு மட்டும் வச்சிருப்பாங்க. அடிப்படை உரிமைகளை பரிந்துரைத்த குழு வந்து சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டியில் வந்து 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 1976 வந்து அடிப்படை கடமைகள்னு சொல்லி சிறிய பகுதியை சேர்த்திருப்பாங்க. ஆரம்பத்தில் வந்து அடிப்படை கடமைகள் 10 தான் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2002 86வது சட்டத்திருத்தம் மூலிமா 11வது அடிப்படை கடமை சேர்த்திருப்பாங்க. 11வது அடிப்படை கடமை என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா 14 வயது உட்பட்ட குழந்தைகளுக்கு வந்து கட்டாய கல்வி கொடுக்கறதா வந்து 11வது அடிப்படை கடமை. ஓகேங்களா? ஸோ அதுபடி பார்த்தோம்னா ரெண்டாவது கூற்று சரிதான், ஃபர்ஸ்ட்டு கூற்று சரிதான். நெக்ஸ்ட் வந்து அறிவியல் மனப்பான்மையை வளர்த்தல் ஒரு அடிப்படை கடமை அல்லன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கூற்று தவறு. அறிவியல் மனப்பான்மை வளர்க்குறது அடிப்படை கடமைகளில் ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ அதுபடி பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு கூற்று சரி, ரெண்டாவது கூற்று சரி, மூணாவது கூற்று தவறு. ஸோ இந்த கொஸ்டினுக்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்தோம்னா ஆப்ஷன் சி தான் சரி. ஓகேங்களா? கொஸ்டின் பாருங்க. இந்த கொஸ்டின் வந்து அடிப்படை உரிமைகள் டாபிக்லேருந்து கேட்டிருக்காங்க. கீழே கொடுக்கப்பட்ட அடிப்படை உரிமைகளில் எது தவறானதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, சமத்துவ உரிமை. சமத்துவ உரிமை வந்து ஆர்டிகல் 14லேருந்து 17 வரையும் இருக்கும். ஸோ அடிப்படை உரிமையில் சமத்துவ உரிமை இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் சரிதான். ரெண்டாவது ஆப்ஷன் பாருங்க, அரசியலமைப்பின் மூலம் தீர்வு காணும் உரிமை. அரசியலமைப்பு உட்பட்டு தீர்வு காணும் உரிமைன்னு சொல்லிட்டு ஆர்டிகல் 32 சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து 10th new புக்கில் ஒரு பாக்ஸில் இருக்கும் ஃபர்ஸ்ட் லெசனில். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் மூணாவது ஆப்ஷன் சியை பாருங்க, சுரண்டலுக்கு உண்டான உரிமை. இந்த கொஸ்டின் தப்பு. ஆக்சுவலாக சுரண்டலுக்கு எதிரான உரிமைன்னு தான் வரணும். ஸோ சுரண்டலுக்கு எதிரான உரிமையில் வந்து ஆர்டிகல் 23, 24 இருக்கும். ஸோ ஆப்ஷன் சி தான் வந்து தவறு. நாலாவது ஆப்ஷன் பாருங்க, சுதந்திர உரிமை. சுதந்திர உரிமை வந்து ஆர்டிகல் 19லேருந்து 21 வரை இருக்கும். இதுவும் வந்து ஒரு அடிப்படை உரிமையாக இருக்கும். பின்வரும் கூற்றுகளில் இந்திய ஜனாதிபதி அதிகாரத்தில் எது அல்லது எவை சரியானதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? எந்த கூற்று சரின்னு கேட்டிருக்காங்க. கூற்று 1 பாருங்க, குடியரசுத் தலைவரின் முன் பரிந்துரையுடன் மட்டுமே பண மசோதாக்களை நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்த முடியும்னு சொல்லியிருக்காங்க. இந்த கூற்று சரிதான். பண மசோதாவை பற்றி சொல்கிற இந்திய அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு வந்து 110. ஓகேங்களா? ஸோ குடியரசுத் தலைவருடைய முன் அனுமதி இன்றி நிதி அமைச்சர் வந்து பண மசோதாவை நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்த முடியாது. ஓகேங்களா? ஸோ அப்படி பார்த்தோம்னா குடியரசுத் தலைவரின் முன் பரிந்துரையுடன் மட்டுமே பண மசோதாக்களை நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்த முடியும். ஃபர்ஸ்ட் கூற்று வந்து சரிதான். ரெண்டாவது கூற்று பாருங்க, நாட்டின் நிதி நிலைத்தன்மை அல்லது கடன் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகும் போது குடியரசுத் தலைவர் நிதி அவசர நிலையை அறிவிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இந்த கூற்று சரிதான். குடியரசுத் தலைவர் வந்து நிதி அவசர நிலையை அறிவிக்கிறதுக்கான ஆர்டிகல் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 360. 360 தான் நிதி அவசர நிலை. ஓகேங்களா? ஸோ அப்போ ஆர்டிகல் 352 என்ன சொல்லின்னு பார்த்தோம்னா தேசிய அவசர நிலை பற்றி சொல்கிற ஆர்டிகல் வந்து 352. 356 என்ன சொல்லும்னு சொல்லி பார்த்தோம்னா மாநில அவசர நிலை. மாநில அவசர நிலையை பற்றி சொல்கிற ஆர்டிகல் 356. மூணாவது கூற்று பாருங்க, குடியரசுத் தலைவர் தனது அலுவலகத்தின் அதிகாரங்கள் மற்றும் கடமைகளை பயன்படுத்துவதற்கு எந்த ஒரு நீதிமன்றத்தின் முன் பொறுப்பாளி அல்லன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆமாம், குடியரசுத் தலைவர் தனது கடமைகளையும் அதிகாரம் செயல்படுத்துவதற்கு எந்த ஒரு நீதிமன்றத்துக்கு முன்னாடி பதிலளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ கூற்று 3 சரிதான். பாருங்க, யூனியன் பிரதேசங்களின் நிர்வாகத்திற்கு குடியரசுத் தலைவர் பொறுப்பானவன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கூற்று வந்து சரிதான். ஒவ்வொரு யூனியன் பிரதேசத்தோட நிர்வாக அதிகாரி வந்து யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா நாட்டின் குடியரசுத் தலைவர் தான். ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டினுக்கு சரியான இதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஸோ இந்த கொஸ்டினுக்கு எல்லா ஆப்ஷனுமே வந்து சரிதான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இந்திய அரசியலமைப்பின் முக்கிய சட்டங்கள், அவை இயற்றப்பட்ட ஆண்டுகள். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விசாரணை ஆணைய சட்டம். ஸோ விசாரணை ஆணைய சட்டம் எப்போது இயற்றப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா 1952 தான் வந்து விசாரணை ஆணைய சட்டம் இயற்றப்பட்டிருக்கும். மத்திய குடிமைப் பணிகள் நடத்தை விதிகள் சட்டம் எப்போது இயற்றப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா 1964 வந்து மத்திய குடிமை பணிகள் நடத்தை விதிகள் சட்டம் இயற்றப்பட்டிருப்பாங்க. பொது பணியாளர் விசாரணை சட்டம் எப்போது இயற்றப்பட்டது சொல்லி பார்த்தோம்னா 1850 வந்து பொது பணியாளர் விசாரணை சட்டம் இயற்றப்பட்டிருக்கும். அகில இந்திய பணிகள் நடத்தை விதிகள் எப்போது இயற்றப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா 1968 தான் வந்து இயற்றிருப்பாங்க. இதுக்கான சரியான விடை வந்து ஆப்ஷன் பி தான். கூற்று பாருங்க. உச்சநீதிமன்றம் இந்திய அரசியலமைப்பை நிலைநிறுத்தும் அமைப்புன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கூற்று சரிதான். ஒரு சட்டம் செல்லுபடி ஆகுமா ஆகாதான்னு சொல்கிற அதிகாரம் யாருக்கிட்ட இருக்குன்னா இந்திய உச்சநீதிமன்றத்துக்கிட்ட இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து நம்ம நீதி புனராய்வுன்னு சொல்லுவோம். அப்படி பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் கூற்று வந்து சரிதான். ரெண்டாவது கூற்று பாருங்க. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் 72 வயது வரை பதவியில் இருப்பான்னு சொல்லியிருக்காங்க. இந்த கூற்று வந்து தவறு. இந்திய உச்சநீதிமன்ற நீதிபதியோட வயது வரம்பு வந்து பார்த்தோம்னா 65.
ரெண்டாவது
கூற்று வந்து தவறு. மூணாவது கூற்று பாருங்க. இந்திய நீதித்துறை ஒற்றை படிநிலை நீதிமன்ற அமைப்பை கொண்டுள்ளது சொல்லியிருக்காங்க. இந்திய நாட்டில் செயல்படுற அனைத்து நீதிமன்றத்துக்கும் உயர்ந்த நீதிமன்றம் எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா அது வந்து இந்திய உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. இந்த கூற்று வந்து சரிதான். நெக்ஸ்ட் நாலாவது கூற்று பாருங்க. இந்திய உச்சநீதிமன்றம் 1950 ஜனவரி மாதம் தொடங்கப்பட்டதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆமாம், இந்த கூற்று சரிதான். ஸோ இந்திய உச்சநீதிமன்றம் 1950 ஜனவரி மாதம் தான் வந்து தோன்றியிருக்கும். இதுக்கான சரியான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி தான். ரெண்டாவது கூற்று மட்டும் தவறு. 1, 3, 4 சரி. ஓகேங்களா? எந்த அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் கூட்டுறவு சங்கங்களை ஊக்குவிப்பதற்காக பிரிவு 43B இணைத்து சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி தான். 97வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 2011. 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 1976 சிறிய அரசியலமைப்புன்னு சொல்லுவாங்க. 44வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் 1978 வந்து சொத்துரிமை வந்து நீக்கப்பட்டிருக்கும். 86வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 2002 படி அடிப்படை கடமைகளில் 11வது அடிப்படை கடமை வந்து சேர்த்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டினுக்கு சரியான ஆன்சர் வந்து 97வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 2011. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இந்த கொஸ்டின் வந்து முக்கிய குழுக்கள் டாபிக்லேருந்து கேட்டிருக்காங்க. பின்வருவனவற்றில் பூதலிங்கம் ஆய்வுக்குழு எதனுடன் தொடர்புடையதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் வந்து ஊதியங்கள். ஓகேங்களா? வேஜஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இந்த கொஸ்டின் வந்து பாலிட்டியில் முக்கிய குழுக்கள் டாபிக்லேருந்து கேட்டிருக்காங்க. 2021 நீதியரசர் டி முருகேசன் குழு டேஸ் காரியத்தை ஆராய அமைக்கப்பட்டு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான சரியான ஆன்சர் வந்து தொழிற்கல்வியில் அரசு பள்ளி மாணவர்களின் சேர்க்கை விகிதத்தை அதிகரிக்க நீதியரசர் டி முருகேசன் தலைமையில் 2021 வந்து ஒரு குழு அமைச்சிருப்பாங்க. ஓகேங்களா?
அரசியல் சாசன பகுதி 5இன் 5ஆம் அத்தியாயம் மக்களின் பொது பணத்தை கண்காணிக்க நாடாளுமன்றத்தின் ஒரு உயர் அதிகாரியை நியமனம் செய்கிறது. அவர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் வந்து Controller and Auditor General of India, அதாவது CAG, இந்திய தலைமை கணக்கு மற்றும் தணிக்கையாளர் தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு இந்த TNPSC GK CENTRE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. TNPSC Group 2 படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you, thanks for வாட்சிங்.